மணிக்கு வந்தா இப்போ எத்தனை மணி பே இப்போ எத்தனை மணி 1 மணிக்குல இருந்து இப்போ தெரியும் நாங்கள் நிக்கிறது வந்து முள்ளி இந்த முள்ளி நடந்த சம்பவங்களும் நீங்க அரஞ்சி இருப்பீங்க காணலி ஊடாக இந்த வெளிநாட்டில் இருக்கிற பலமே உறவுகளும் நேரேடியாயும் பாத்திருப்பீங்க சிலர் இப்படியான இடத்துல நாங்கள் பட்ட அவலங்கள்ன்றது தெரியும் அதே அவலத்தை வந்து மியான்மார் மக்கள் வந்து அங்க பட்டு கொண்டிருக்கனம் அப்போ அவங்களோட நிலைமை வந்து ஒரு மோசமான நிலைமையாக இருக்குது அப்போ இந்த நிலைமையில் இருக்கிறவங்கள எங்களால் நான் நேரே பார்த்ததால் அவங்கள நான் யோகிச்ச நான் உடனே ஒரு குறிப்பிட்ட நேரமாவது அவங்கள கரையில் கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுருந்து இவங்க போட்டுக்கு மேலே என்ன கொஞ்சம் காற்று கொஞ்சம் கூட அப்படிங்கிற வச்சுட்டு போட் வந்து எவ்வளோத்துக்கு கீழே நிற்க வேண்டாங்க அதில் அவருக்கு மேலே மாக்கலை விதிக்கும் ஆனால் சொல்லுவேன் அந்த பர்மா அந்த பகுதியிலேருந்து சின்னங்கரசுகள் பெரியாக்கள் என்று சொல்லி வந்திருக்கு இப்போ அந்த வந்துருக்குறாக்கட பாதுகாப்புக்கு என்ன மாதிரி அல்லது அவையை பாதுகாக்கிறான் எல்லாமே என்ன மாதிரி என்று கேட்டதுக்கு விஷயம் என்னென்னா அதுக்குள்ளே சின்ன பிள்ளைகள் இருக்குது ஒரு முதியவர்கள் இருக்கிறாங்கன்றது வந்து அவங்க சைய காட்டுறாங்க என்னென்னா மொழி பிரச்சனையால் அவங்கள எங்களோட கயக்க முடியலை பர்மா அந்த பகுதியிலேருந்து சின்னஞ்சுகள் பெரியாக்கள் கண்டு சொல்லி வந்திருக்கு இப்போ அந்த வந்திருக்கிறாக்கட பாதுகாப்புக்கு என்ன மாதிரி அல்லது அவையை பாதுகாக்கிறான் எல்லாமே என்ன மாதிரி கேட்டதுக்கு அவை சொல்லுவேனும் சுவார ரீதியாக அவை என்ற உடல்நிலைகளுக்கு பிரச்சனை இல்லை ரெண்டு சொல்லிவிடும் பார்த்தது உணவுகளை கொண்டு போய் கொடுத்துட்டு ஓ இப்போ என்னெண்டா இப்போ சும்மாவே உங்களுக்கு தெரியும் ஒரு போட்டுக்கு இந்த அடிக்கிற வெயிலில் வெயில் காத்து இப்போ கடலெல்லாம் சீட்டம் இருக்குது சின்ன கை குழந்தை எல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இப்போ இவில உள்ள வச்சுருந்தது இப்போ மனிதமே அற்ற ஒரு செயல் உண்டு இப்போ நீங்கள் கதைச்சு இப்போ வழியில கொண்டு வந்து போட்டு போய் கூட்டிகண்டு போகிற மாதிரி தான் பார்த்துக்கலாம் பயன்படுத்தி என்ன செய்ய முடியும் நாங்கள் என்னென்ன அப்படி இப்போ கடல்ல வேற ஒரு நாட்டு வந்திருந்தால் கடலில் இப்போ கூட அதில் நான் நினைக்கிறோம் தலைவடையில நேவி தான் அதை பார்க்கணும் நேவி அதை பார்த்ததில் நான் கேட்டதில் அவை சொன்னது சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லை உணவுகளை கொடுக்குறோம் தாங்கள் இப்போ நேவியை வரவழைச்சு தங்களோட கடற்படை தளத்துக்கு கொண்டு போய் அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் அவை விலபங்க கொண்டு போகிற திருவண்ணமலையை கொண்டு போகிறோம் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று உறுதிப்படுத்தப்பட்டது அடையாள எதுவும் காட்டின இந்த நாட்டை சேர்ந்த நான் பார்க்கைக்கு ஆட்டியில்

இப்போ எப்போ கொண்டு போகிற ஐடியா இல்லை நான் இப்போ இந்த அண்ணா ஃப்ரெண்ட் ஒரு போனவர் உள்ள போட்டில் அப்போ அவர் பார்த்தவர் இப்போ எத்தனை மணி போல் கொண்டு போகிற மாதிரி வந்து கொண்டிருக்கான்னு சொல்லு ஆ போட் வந்து கொண்டிருக்கு போட் வந்து கொண்டிருக்கு நீதி நாங்களும் அதை கொண்டு போவோம்னு சொல்லுவோம் தம்பி ஏற்கனவே எங்களோட தீத்தக்கரையில் இந்திய படகு கோலம் பிடிச்சு கொண்டு வந்தது எங்களுடைய பிடிச்சு கொண்டு வந்த ஏன் பிடிச்சு கொண்டு வந்தேன்ட்டு தான் கேட்டவோம் அடுத்த நாட்டு இந்தியாக்கள் ஆனால் நான் என்னென்றால் மனிதாபிமான ரீதியில் உணவு இல்லாமல் மயங்கி கிடக்கிற நிலைமை என்றால் நாங்கள் தான் போனது அப்போ கோய்பாக்கைகளில் சுகாதார ரீதியாக தாங்கள் பார்த்து பிரச்சனை இல்லை என்று தான் இப்போ ஆயிட்ட மதிய உணவு வழங்கப்படணும் ஓ இப்போ உணவு கொண்டு வழங்கினாங்க அப்போ அடுத்த கட்டத்துக்கு அவியல் அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்று தான்

அந்த வெங்கட மொழிகள் அல்லது இங்கிலீஷ் கூட தெரியாத நிலையில தான் சனம் இருக்கு நன்றி உங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் சார்பில் நீங்க போய் கதைச்சு மக்கள பிரச்சனை வேண்டியும் இன்னொரு மனிதாபிமத்தில் செய்யப்பட்டதுக்கு நன்றியா அப்போ அவங்களோட நிலைமை வந்து ஒரு மோசமான நிலைமையாக இருக்குது அப்போ இந்த நிலைமையில் இருக்கிறவங்கள எங்களால் நான் நேரே பார்த்ததால அவங்கள நான் யோகிச்ச நான் உடனே ஒரு குறிப்பிட்ட நேரமாவது அவங்கள கரையில் கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுருந்து மீண்டும் அவங்கள வந்து அவங்க எந்த பட எந்த படத்தளத்துக்கு அவங்கள அழைச்சி கொண்டு போக முடியுமோ அங்கே கொண்டு போகலாம் என்று எந்த எண்ணம் என்ற கருத்து உண்மையில் என்ன நடக்க போகுது நானும் வந்து முன்னதீவு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கதைச்சினாங்க அவரும் இது சம்பந்தமான கதைச்சிருக்கா நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க என்ன நாங்களும் அதில் வில வந்து திருத்தி போட்டு நீங்க போட் வந்தப்ப திருப்பி ஏத்துக்கோண்ட என்ன போட் இவ்வளவு நம்ம கேட்க நிறைக்கா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கதைப்போம் உள்ள பாக்கை அவையில் கதைக்க முடியலை அவங்க கைப்பாசியில் காட்டினோம் ஏனண்டா அவையில் மொழி வேறு எங்களோட மொழி வேறு நாங்களும் கதைக்கிறது அவங்களுக்கு விளங்காது அவையில் எங்களுக்கு சில விஷயங்களை சில விடயங்களை வந்து கைவிடாக காட்டினோம் கரைக்கு கொண்டு போங்கன்ற மாதிரி கேட்கினோம் அடுத்தது இந்த சின்ன பிள்ளைகள் இருக்குறன்றதை காட்டினோம் அவங்களுக்கு அந்த பிள்ளைகளை காட்டினோம் இப்படி கையை காட்டி இப்படி சொல்லினோம் அப்போ அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா அதுக்குள்ளே சின்ன பிள்ளைகள் இருக்குது ஒரு முதியவர்கள் இருக்கிறாங்கன்றதை வந்து அவங்க சையை ஊடாக காட்டுறாங்க ஏன்னெண்டா மொழி பிரச்சனையால் அவங்களால் எங்களோட கேட்க முடியல நாங்கள் கேட்கிறோம் அவங்கள்ட்ட கேள்விகள் கேட்கும் போது அவங்களால பதில் சொல்ல முடியல மொழி பிரச்சனை அவர் சொல்ற மொழியும் மொழியும் வந்து எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது அவங்க சைகை ஊடாகத்தான் சில விஷயங்களை எங்களே சொல்லினோம் நீங்கள் பார்க்கலாம் அதை பா அதோடு இப்போ உங்களுக்கு தெரியும் நாங்கள் நிற்கிறதும் வந்து முள்ளிவாய்க்கால் இந்த முள்ளிவாய்க்காலில் நடந்த சம்பவங்களும் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க காணொலி ஊடாக இந்த வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெந்த உறவுகளும் நேரடியாகவும் பார்த்துருப்பீங்க சிலர் இப்படியான இடத்துல நாங்கள் பட்ட அவலங்கள்ன்றது தெரியும் அதே அவலத்தை வந்து மியான் மியான்மார் மக்கள் வந்து இப்போ அங்கே பட்டுக்கொண்டிருக்கிறோம் இவைகள் வந்து உண்மையில் இப்படி ஒரு சூழலுக்கு இருக்காமல் இவள் வந்து ஆரோக்கியமாக கரை கரைக்கு அவங்களோட இடத்துக்கு போய் சந்தோஷமாக அவங்களோட குடும்ப வாழ்க்கையில் ச

அப்போ வந்து இந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ண உங்களுக்கு சத்தம் இந்த போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கணும் அந்த சின்ன இந்த போட்டோட சின்ன இந்த போட்டோட இப்போ வந்து கொண்டு போயிடப்படுது பெரிய போட்டுக்கு போட்டு பெரிய போட்டுல கட்டி எடுத்துக்கொண்டு அப்படியே தோணும் நம்மளுக்கு சாப்பிடுறதுக்கு போகுது மேம் இப்போ ராணுவம் வந்து இந்த போட்டு சுட்டா போறது மாறது மாதிரி இன்னும் வெளியில கொண்டு வரல போக்குள்ள கொண்டு போய் இப்படி காரினல பாருங்க அத்த அப்டேட் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. அதுல பார்ங்க வல்ல எங்கண்ட பெரிய நேவி போட் வந்து வந்து கொண்டிருக்குது. இதையெல்லாம் கட்டி எடுத்துக்கொண்டு திருவண்ணமலை காவருக்கு இல்லாட்டி காங்கிரஸ் காவருக்கு கொண்டு போகிறோம் என்ற மாதிரி தான் சொல்லப்படுது முடிவாக என்னென்னு தெரியல பார்ப்போம் இப்போ அப்படிமான பாராளுமன்ற எம்பி முள்ளதி பாராளுமன்ற அதை காரணம் நினைக்கிறேன்னு பார்ப்போம் என்னென்ன நடக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து போட் வந்து ஸ்டார்ட் ஆகி கொண்டு போகப்படுது கடற்கரைக்கு காவருக்கு போகுது போட் போய் சந்தோஷமாக இருக்கட்டும் டாவரில் கடலுக்கு அப்படியில் இருக்குன்னு இருக்குது அது கொஞ்சம் நான் நம்ம நல்லபடியாக போய்ச்சி ஆகணும் நம்மளை போட் பண்ணிட்டு போகுது அதில் வழியாக இருந்துச்சு போகிறாரு தான் நம்ம தண்ணீர் அறிய பாருங்க கொஞ்சம் தூரம் காணினா போட் வந்து நிலை இருக்காது அப்போ யோசிப்பாங்க இந்த போட் வந்து ஃபஸ்ட்டு நாளாக மட்டு நாளாக வந்து கடலில் அப்போ இந்த பெரிய எத்தனை அது மாதிரி தெரியும் அப்படி காட்டு எடுத்த தாமில் கொஞ்சம் கடலில் தான் அப்போ நோங்க கடை தா காட்டாமல் தமிழ் அப்படி இந்த போட் வந்துட்டு போனால் யோசிப்பாங்க நூறுரூவா நூற்றி எட்டு பேரோட தின சத்தம் வீர சத்தம் தூரம் மட்டும் உங்களுக்கு காட்டணுன்னா எனக்கு கரையில இருந்து அவ்வளோ தூரம் வந்து பண்ணு கேட்டால தான் வீடு விடுபடுது போட்டு எப்படி ஆட வேண்டியதுதான் இருக்கும் கடல் அலை இந்த அலையோட இந்த மக்களும் எப்படி வந்து கரையை ஒதுக்கிட்டு முடிவு எடுத்துட்டா இருக்கும் வேலையோ மரியாமட்டம் மட்டும் வளிக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை ஆனால் இப்போ ஆனா இப்ப பலிக்கிட்ட கை மண்டலத்தில் அடிச்சா நம்ம பகுதியில் எப்பவும் கடல் பயணம் மேற்கொள்ளக்கூடாது இந்த பொட் புரிமை அனைத்து இந்த போட் பெருமை அனைத்து நடக்கிறது காற்றால கொஞ்சம் மேலே ஏறித்தான் நடப்போது போல் நடக்குது

மியன்மார் மக்கள் வந்து வந்திருக்கிறார்கள் ஆனா இந்த இடம் இருந்து நாங்க கஷ்டப்பட்ட எங்கட மக்கள் இன்றைக்கு அந்த குடும்பங்களுக்கு உதவி செய்வணுன்னு சொல்லி இவையலுக்கு வந்து உதவி செய்வணும் வந்து அவையல் அங்க இருந்து துடிச்சு கொன்றிருக்கினம் ஆஹ் ஏதோ ஆண்டவண்ட புண்ணியத்துல அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும் மணிக்கு வந்த இப்ப எத்தனை மணிப்ப இப்ப எத்தனை மணி மணிக்கு இப்ப இப்ப ரெண்டு மணியை தாண்டி